வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை முன்னறிவிப்பும். 2025 மார்ச் 11 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சியானது தற்பொழுது இலங்கைன்னு சொல்வதை விட குமரிக்கடலுக்கு தெற்கே மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. மிக வேகமாக மேற்கு நோக்கி நகரும் என்றோம். மேற்கு நோக்கி மிக வேகமாக நகர்ந்தாலும் நாளை மதியம் வரைக்கும் காற்று குவிதலை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தும். காற்று அச்சுறுத்தல் என்பது இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிகளிலையும் தமிழ்நாடு கடலோரம், அதாவது திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டுமொத்த கடலோரத்தில் கிழக்கு காற்று வலுவாக இருக்கும். இதன் காரணமாக எடை குறைந்த படகுல மீன்பிடித்தல் என்பது மிகவும் சவால். தயவு செய்து எடை குறைந்த பிளாஸ்டிக் படகுல கடலுக்குள்ள இறங்க வேண்டாம். விசை படகுக்குமே தடை விதிக்கப்பட்டிருக்கும். திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் அச்சுறுத்தும் காற்று, விட்டு விட்டு வீசும் காற்று, கரையை ஒட்டிய கடற்பகுதி முதல் ஆழ்கடல் வரைக்குமே இந்த காற்று இருக்கிறது. குமரிக்கடல் வரைக்கும் வலுவாக இருக்கிறது. குமரிக்கடல்ல பொதுவாக காலை பொழுதை விட மதிய வேளையில கொஞ்சம் வலுவாக இருக்கும். தரையில் கூட மதிய மாலையில கொஞ்சம் கிழக்கு காற்று காற்றுடன் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது சாரலாக பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவு, சாய்வாக விழக்கூடிய ஒரு மழை. ஆக காற்று வீசுகிற காரணத்தினால்தான் மழையே சாய்வாக பொழியும். ஆகவே தரையிலேயே காற்று இருக்கும் என்பதனால கடலிலே காற்று இன்றைக்கு ஒரு நாள் கொஞ்சம் வலுவாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு இன்றைக்கு ஒரு நாள் வரக்கூடிய 24 மணி நேரத்தை முற்றிலுமாக கடலுக்குள் இறங்குவதை தவிர்த்து, கடலில் குளிப்பதையும் தவிர்த்து, காற்றோட வேகம் காரணமாக கடல் எழுச்சி, அலை எழுச்சி கூடுதலாக இருக்கும். திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி கடலோரம் வரைக்கும் ஒட்டுமொத்த கடலோரத்தில் இந்த பாக் நீரணைப்பு பகுதியில் மட்டும் கொஞ்சம் அலை இருக்காது. ஏன்னா இலங்கை கொஞ்சம் தடுக்கும். எங்கன்னா அதுவும் அதிராமப்பட்டினம் பகுதியில் மட்டும்தான் அலை இருக்காது. அதிராமப்பட்டினம், மணமேல்குடி இந்த இடத்துல மட்டும் அலை இருக்காது பெரிதா. ஆனால் கோடியக்கரை முனை தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும், அதே போல ராமேஸ்வரம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடற்பகுதிகளில் வலுவான கடல் சீற்றம் இருக்கும், கடல் அரிப்பு இருக்கும், அலை எழுச்சி திடீரென்று இருக்கும். கடலில் இறங்கி குளிக்கும் பொழுது கடல் நீர் இழுத்து செல்ல வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாள், நாளை முற்பகல் வரைக்கும் தவிர்த்திடுங்கள். வரக்கூடிய 24 மணி நேரம் குறிப்பாக குமரி முனையில் குளிக்க வேண்டாம். குமரி முனை, தூத்துக்குடி, திருச்செந்தூர்லையும் வேண்டாம். ஆக இன்றைக்கு ஒரு நாள் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கடலில் இறங்கி குளிப்பதை தவிர்த்திடுங்கள். நாளையிலிருந்து நீங்கள் இயல்பாக மேற்கொள்ளலாம். மீன்பிடித்தலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் வேண்டாம், நாளையிலிருந்து நீங்கள் இறங்கலாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்து இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தவிர்த்திடுங்கள். நாளையிலிருந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். அடுத்த காற்று சுழற்சி 17ஆம் தேதி வந்தாலும் அது மேலடுக்கு சுழற்சி தான், கீழடுக்கில் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் கொடுக்காது. ஆகவே அச்சப்பட வேண்டாம். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தவிர்த்து நாளையிலிருந்து நீங்கள் கடல் தொழிலை செய்ய இயல்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் என்பது நம்முடைய ஆய்வறிக்கை. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் அதே அறிக்கையை தான் வழங்கியிருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான மழை எச்சரிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. தற்பொழுது இலங்கையில விட்டு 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 நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது இலங்கையில வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்கி இந்த நேரத்தில் அதாவது ஜாஃப்னா, அதாவது யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசன் துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவுல நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களிலேயே கொடுக்கும் பொழுது இந்த அதிகாலை நேரத்தில் பட்டுக்கோட்டை, மல்லிப்பட்டினம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இன்று அதிகாலை வேதாரண்யம் பகுதியில் தொடங்கிய ஒரு கனமழைப்பொழிவு தற்பொழுது பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை, பேராவூரணி பகுதியை நோக்கி நகர்கிறது. ஆகவே கண்டிப்பாக இலங்கையிலும் இந்த மழைப்பொழிவு சற்று கூடுதலாக இருக்கும். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இந்த அதிகாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு நாளை மாலை வரை இருக்கிறது. இன்றைக்கு முழுவதுமே விட்டு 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 மழை இருக்கும். ஒட்டுமொத்த இலங்கைக்கும், கிழக்கு மாகாணம் மட்டுமல்ல மேற்கு மாகாணங்களுக்கும், கண்டி மற்றும் புத்தளம், தலைமன்னார், யாழ்ப்பாணம் உட்பட காலி, ஹம்பந்தோட்டா உட்பட திரிகோணமலைக்கு ஏற்கனவே தொடங்கி தீவிரமடைந்து பொழித்து கொண்டிருக்கிற நிலையில இன்றைக்கு மழை இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு நாளை 12ஆம் தேதியும் தொடரும். 13ஆம் தேதி மிரட்டு வானிலையோடு நிறைவடைந்துவிடும். இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு 48 மணி நேரம் மட்டும்தான் இலங்கைக்கு மழை. அதில் இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழை இருக்கிறது. அடுத்த மழைப்பொழிவு 16ஆம் தேதி தொடங்கி இருக்கிறது. இது கிழக்கு காற்றை வளிமண்டல சுழற்சி ஏற்படுத்தும். இதன் காரணமாக வளிமண்டல சுழற்சி காரணமாக மீண்டும் 16ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மழை இருக்கு. 15ஆம் தேதியே தொடங்கலாங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாட்டுக்கு 16ஆம் தேதி மாலை, 15ஆம் தேதி மாலை இலங்கைக்கு மழைப்பொழிவு அடுத்த சுற்று தொடக்கம். 16, 17 கனமழை காத்திருக்கு. ஆனால் அந்த மழைப்பொழிவு வந்து இடியுடன் கூடிய மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒதுக்குதலும் இருக்கும், பெய்யும் இடத்துல கனமழை இருக்கும். 17, 18 கனமழை இருக்கு இலங்கைக்கு 17, 18. ஆக புரிந்துங்க, இன்னைக்கு 11, 12, அடுத்தது 15 மாலையிலிருந்து 16, 17, 18, 19, 20 என்று மாத இறுதி வரை குழப்ப வானிலை. ஆக இலங்கைக்கு வரக்கூடிய 13, 14, 15 3 நாள் இடைவெளி. பிறகு மீண்டும் அடுத்த சுற்று மழைப்பிடிப்பு வளிமண்டல சுழற்சி காரணமாக கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
ஏற்கனவே அறுவடை செய்த தானியங்கள் இலங்கையிலும் நனைய விட்டிருக்கிறார்கள், வைக்கோலை சேமிக்காமல் விட்டிருக்கிறார்கள். அணைகளிலிருந்து நீர் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு பெய்யக்கூடிய மழை மேற்கு மாகாணங்கள் வரைக்கும், கண்டி போன்ற சுற்றுவட்டார பகுதி வரைக்கும் மழை இருக்கிற காரணத்தினால அணைகளிலிருந்து வான்கதவுகள் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக அணைகளிலிருந்து தாழ்வான பகுதிகளுக்கு நீர் பாய்ந்தோட வாய்ப்பு இருக்கிறது. அதையும் நாம் முன்னெச்சரிக்கையாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இப்படி ஏப்ரல் மேயிலும் மழை இருக்கு. ஏப்ரல் மேயிலும் வலுவான நிகழ்வு இருக்கு. 10 நாட்களுக்கு ஒரு முறை காற்று சுழற்சி வந்து வெப்பத்தை குறைக்கும். தொலைவில் இருக்கும்போது வெப்பம் அதிகரிக்கும், அருகில் வந்தோடனே வெப்பம் குறையும். இரு காற்று இணையும் இடத்துல மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே வரக்கூடிய ஏப்ரல் மேயிலும் மழை இருக்கு. 10 நாட்களுக்கு ஒரு முறை தான், 10 நாட்களுக்கு 2 நாள் அல்லது 3 நாள் மட்டும்தான் அந்த மழை. ஆக 3 10 நாள், ஆக 9 நாள், மாதத்திற்கு 9 நாள் மழை இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய 21 நாள் வெயில் இருக்கும். இதில் 9 நாள் மழை என்று சொல்லிவிட முடியாது. வெப்பம் தணிந்து தூறலாக இருக்கலாம். ஒரு சில சிஸ்டம், ஒரு சிஸ்டம் மிதமான மழையாக இருக்கலாம். கண்டிப்பாக ஏப்ரலில் ஒரு சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல ஒரு கனமழை பொழிவை கொடுக்கும். அதே போல் மேலையும் அதே போல தான் 2 சிஸ்டம் சாதாரணமாக இருக்கலாம், ஒரு சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய ஏப்ரல் மேயிலும் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது. இதான் கலந்த வானிலை. நீண்டகால அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கும் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கு, அதில் கவலைப்பட வேண்டாம். ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மழை இருக்காது. மழைநீரை சேகரித்து விவசாயம் பணியை மேற்கொள்ள வேண்டும். கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திடுங்க. தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருங்க. நம்முடைய வானிலை அறிக்கை பிற விவசாயிகளுக்கும் எடுத்துச் சொல்லி அவர்களையும் பார்த்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி.